Hi friends, welcome to Safa Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெஹந்தி கிளாஸஸ் தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்கள் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து இந்த மெஹந்தி கிளாஸஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ வந்து நீங்களும் வந்து இதை வந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாராச்சும் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து எப்படி வந்து கிளாஸஸ் வந்து எப்படி வீடியோவாக எடுத்து போட போகிறோம் அப்படின்னா, வீக்லி வந்து 3 வீடியோஸ் வந்து யூடியூப்பில் வரும். இன்ஸ்டாவில் வந்து டெய்லியுமே வந்து ஒவ்வொன்று வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டாலேயும் வந்து என்னை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் வந்து டெய்லியுமே வந்து ஒவ்வொரு கண்டென்ட் மாதிரி வீடியோ வரும். ஸோ அது எல்லாமே சேர்த்து தான் வந்து நான் யூடியூப்பில் வந்து போடுவேன். நீங்கள் இன்ஸ்டாவில் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் உடனே உடனே எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் அதில் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பேன். இப்போ வந்து மெஹந்தி கிளாஸஸ்க்கு வந்து என்னென்ன திங்ஸ் வந்து தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். எப்போதும் வந்து ஒரு கோன், அது வந்து எப்படி வாங்குறீங்கன்னா, பின் போட்டு இருக்கும்ல அந்த மாதிரி கோனாக வாங்கிக்கோங்க. கட் பண்ணுறது வாங்காதீங்க, பின் போட்டு இருக்கும் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறமா வந்து நம்மளுக்கு ஒரு நோட் தேவை, அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக வந்து மெஹந்தி கிளாஸஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து போட வரும். நம்ம வந்து பார்த்துட்டு போட்டோம்னா நம்மளுக்கு வராது. நம்ம எவ்வளோ வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மெஹந்தி போட அழகாக வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாமல் வந்து கற்றுக்க முடியாது. இப்போ நான் ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன் அப்படின்னா அதில் நான் சொல்லிக் கொடுத்தது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒவ்வொரு பேஜ் ஃபுல்லாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து வந்து கரெக்டாக வரும். ஒரு டைம் வந்து போட்டு பார்த்தா வராது, திரும்பி திரும்பி போட்டு பார்த்தா தான் கரெக்டாக வரும். அப்படி கரெக்டாக வந்தாலுமே நீங்கள் திரும்பி திரும்பி போட்டு பார்க்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மெஹந்தி போட வந்து அழகாக வரும். ஒரு டைம் போட்டோடனே மெஹந்தி வந்து அழகாக வராது. கோனு, அப்புறமா வந்து ஒரு நோட் வேணும். நோட் வந்து நீங்கள் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் அந்த மாதிரி நோட்டாக இருந்துச்சுன்னா உங்களால் ஒரு பேஜுக்கு வந்து ஒரு பேஜ் தான் போட முடியும். ஒரு பேப்பரில் வந்து 2 பக்கம் இருக்குன்னா ஒரு பக்கம் தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா பின்னாடி வந்து அது அப்படியே தெரியும். அது இல்லாமல் இந்த மாதிரி ட்ராயிங் நோட் மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு பேப்பரில் 2 பேஜ் இருக்குமா, அந்த 2 பேஜுமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் தான் வந்து நம்ம வந்து மெஹந்தி வந்து போட்டு பார்க்கணும். இவ்வளோ தான் வந்து மெஹந்தி கிளாஸோட வந்து டீட்டெயில்ஸ். ஸோ வந்து நாளைக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து நீங்கள் எனக்கு டிஎம் பண்ணலாம். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஸோ எல்லா வீடியோவும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய இன்ஸ்டா அண்ட் யூடியூப் வந்து ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் உடனே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். Thank you so much for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.